அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் இந்த சமூகம் உலகின் எல்லா மூலைகளிலேயும் பல்வேறு சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறது. சமூகத்தை விட்டும் பிரித்து வைக்கப்படுகிற, தனிமைப்படுத்தப்படுகிற எல்லா சூழ்ச்சிகளையும் செய்யப்படுகிறது. உலகின் பல இடங்களில் இந்த முஸ்லிம் சமூகத்தை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவதற்குண்டான முனைப்போடு எல்லா சதித்திட்டங்களும் தீட்டப்படுகிறது. சில முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்ந்தாலும் கூட முஸ்லிம் சமூகம் என்று ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்க்கிற போது இந்த உம்மத் பிற்காலத்தில் பெரிய இழிவை சந்திக்கும் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தைகள் உண்மையாகக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய காஸாவில் இருக்கக்கூடிய சகோதரர்களை பற்றி நாம் கவலைப்படுகிறோம். அவர்களுக்காக வேண்டி நிறைய துஆ செய்கிறோம். சில நாட்களுக்கு முன்னால் இருந்து நம்முடைய பள்ளிவாசல் உட்பட தமிழகத்தின் எல்லா இடங்களிலேயும் ஃபஜ்ருடைய தொழுகையிலே குனூத்தை நாசிலாவும் அந்த இஸ்ரேலிய பயங்கரவாதத்திற்கு எதிராக ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். பலஸ்தீனிய முஸ்லிம்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஹியானத்து செய்யப்பட்டு, மோசடி செய்யப்பட்டு, இது நாள் வரைக்கும் அவர்களுடைய சொந்த பூமிகளை, நிலங்களை ஆக்கிரமித்து பலஸ்தீன் என்கிற ஒரு நாடே இனி இருக்கப் போவதில்லை உலக வரைபடத்தில் என்றவர்கள் கொக்கரித்துக் கொண்டிருக்கிற சமயத்தில் தான் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கொண்டிருக்கிறோம். உலக வரலாற்றில் பலஸ்தீனிய மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு துயரத்தை போன்று யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பது நம்மளுடைய மேலான பிரார்த்தனை. உலகில் அவர்கள் சந்தித்ததை போல, உலகில் அவர்கள் சந்தித்த துயரங்களைப் போல யாரும் சந்தித்ததில்லை என்கிற அளவிற்குண்டான பெரும் துயரத்தில் கண்ணீர் கடலிலே அந்த காஸா தத்தளித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரிய இரக்கமுள்ள மனிதர்கள் பலஸ்தீனிய முஸ்லீம்கள், சாதாரணமானவர்கள் அல்ல, ஈமானிய உரமேற்றப்பட்டவர்கள், பெரிய இரக்கத்திற்கு அவர்கள் சொந்தக்காரர்கள்.
ஆரம்பத்தில் நாடற்றவர்களாக, நாடோடிகளாக இருந்த இந்த இஸ்ரேலியர்கள் முதன் முதலாக பலஸ்தீனிய கடற்பகுதிக்குத்தான் வந்து இறங்கினார்கள். தங்களுடைய படகிலே ஒரு பெரிய பேனரை கட்டியிருந்தார்கள். எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை தயவு செய்து மூழ்கடித்து விடாதீர்கள், எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள் என்கிற பதாகைகளோடு வாசகத்தோடு பலஸ்தீனிய மக்களுக்கு முன்னால் வந்து நின்ற அவர்களுக்கு இருக்க இடம் கொடுத்தவர்கள் பலஸ்தீன் முஸ்லிம்கள். அவர்களுக்கு தங்குவதற்கு வீடு கொடுத்தவர்கள் பலஸ்தீன் முஸ்லிம்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி இடத்தை, ஏரியாவை ஒதுக்கி கொடுத்து நீங்கள் இங்கே எல்லா விதமான வசதிகளோடு வாழ்ந்து கொள்ளலாம் என்று எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுத்தவர்கள் பலஸ்தீனிய முஸ்லிம்கள். சுருக்கமாக சொல்ல போனால், மக்காவிலிருந்து முஹாஜிரீன்கள் எந்த சூழலில் மதீனாவிற்கு வந்து சேர்ந்தார்களோ அதுபோல பலஸ்தீனிற்கு வந்து சேர்ந்த இந்த இஸ்ரேலியர்களுக்கு மதீனத்து அன்சாரிகள் செய்த உதவிகளை போல் அந்த பலஸ்தீனிய முஸ்லிம்கள் ஏராளமான உதவிகளை செய்தார்கள். ஆனால் குர்ஆன் யூதர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகிறது, நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய வசனம் அது. வலா தஸாலு தத்தலிஉ அலா ஹாயினத்தின் மின்ஹும் இல்லா கலீலம் மின்ஹும். அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த யூதர்களை பார்த்து, இந்த யூதர்களில் சில நபர்களை தவிர்த்து, கொஞ்சம் நபர்களை தவிர்த்து பெரும்பாலானவர்கள் ஏதாவது ஒரு மோசடியில் இவர்கள் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள் என்கிற குர்ஆனுடைய வசனம் இந்த நேரத்திலே கவனிக்கத்தக்கது. இவர்கள் இந்த உலகத்தில் எந்த காலகட்டத்திலேயும் நல்லவர்களாக வாழ்ந்ததில்லையா? ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலம் தொட்டு குர்ஆனுடைய வரலாறின் வழி நெடுகிலேயும் இந்த இஸ்ரேலியர்கள் ஏதாவது ஒரு பயங்கரவாதத்தை, அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற இவர்களின் வரலாற்றில் ஏன் எந்த இடத்திலேயும் அமைதி இல்லை, ஏன் இவர்களுக்கென்று ஒரு நல்ல வரலாறு இல்லை என்று எடுத்து பார்க்கிற போது அதற்கான பதிலை குர்ஆன் தருகிறது. வலா தஸாலு தத்தலிஉ அலா ஹாயினத்தி மின்ஹும். அவர்கள் எப்போதுமே மோசடி செய்து கொண்டே இருப்பார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான், அந்த குணத்தினுடைய வெளிப்பாடு தான் இருக்க இடம் கொடுத்தவர்களுக்கு, உபகாரம் செய்தவர்களுக்கு உபத்திரம் செய்து அவர்களை சொந்த நாட்டை விட்டும் வெளியேற்றி அவர்களுடைய நாட்டின் பரப்பளவை சுருக்கி அவர்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமித்து ஒரு பெரிய மோசடி பேர்வழிகளாக, கும்பல்களாக இன்றைக்கு இஸ்ரேலிய பயங்கரவாதம் மாறியிருக்கிறது என்று சொன்னால் அது அவர்களுடைய இரத்தத்தில் ஊறி போன ஒரு பண்பு.
ஒன்றுமில்லாமல் பலஸ்தீனுக்கு வந்து இறங்கியவர்கள் இருப்பதற்கு இடம் கொடுத்தார்கள், தங்குவதற்கென்று வீடுகளை கொடுத்தார்கள், வீடுகள் கட்டி கொடுப்பதற்கான உதவிகளை செய்தார்கள், அவர்களுடைய சம்பளத்திற்காக வேண்டி வேலை கொடுத்தார்கள். பலஸ்தீனிய முஸ்லிம்கள் செய்யாத உதவிகள் கிடையாது. ஆனால் உள்ளூரில் இருந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக திட்டம் தீட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த புத்தி ஒரு கட்டத்தில் வட்டிக்கு பணம் கொடுத்தார்கள் பலஸ்தீனிய முஸ்லிம்களுக்கு. இங்க அந்த வரலாறுகளை எடுத்து பார்த்தால் தெரியும். அமெரிக்காவினுடைய உதவியோடு, மேற்கத்திய நாடுகளுடைய உதவியோடு கையில் பெரும் பணத்தை திரட்டிக்கொண்டு வசதி இல்லாத ஏழ்மையான முஸ்லிம்களை குறிவைத்து கடன் கொடுப்பார்கள் வட்டிக்கு. அந்த வட்டியை கட்ட முடியாத அந்த முஸ்லிம்கள் ஒரு கட்டத்தில் தங்களுடைய வீடுகளை அவர்களுக்கு தாரை வார்ப்பார்கள். தங்களுக்கு சொந்தமான ஏதாவது காலி இடங்கள் இருந்தால் அதை அவர்களுக்கு கடனுக்கு பகரமாக கொடுத்து விடுவார்கள். இந்த வட்டியை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இடங்களை எல்லாம் ஆக்கிரமித்து பிறகு அரசியல் ரீதியான பெரும் பெரும் தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அந்த தொடர்புகளை உறுதியாக்கி அதன் மூலமாக பலஸ்தீனை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்தவர்கள் இந்த அரக்கர்கள். இவர்களுடைய இந்த சூழ்ச்சியும் திட்டமும் இது ஏதோ நமக்கு புதிதல்ல, நமக்கு புதிதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய காலம் தொட்டு இஸ்லாமிய வரலாற்று, குர்ஆனுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கிற போது மூசா நபியினுடைய காலகட்டத்திலிருந்தும் இவர்கள் இப்படித்தான். எல்லா காலங்களிலேயும் அல்லாஹ் ஒன்றை சொன்னால் இவர்கள் ஒன்றை செய்வார்கள். அல்லாஹ் இப்படி செய்யாதே என்று சொன்னால் நாங்கள் அப்படித்தான் செய்வோம் என்பார்கள். இந்த உலகத்தில் இந்த சமூகம் சோதிக்கப்பட்டதை போல வேறு எந்த சமூகமும் சோதிக்கப்படவில்லை. குர்ஆன் அடுக்குகிறது, இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு என்னென்ன சிரமங்களை எல்லாம் நாம் கொடுத்தோம். ஒவ்வொரு சிரமமும் கிடைக்கிற போது, சோதனை வருகிற போது மூசா நபியிடத்திலே வருவார்கள், இனிமேல் நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம், மாறு செய்ய மாட்டோம், அல்லாஹ்விடத்திலே தயவு செய்து துஆ செய்து இந்த சோதனையை நீக்கித்தாருங்கள் என்று மன்றாடுவார்கள். மூசா நபியும் துஆ செய்வார்கள், சோதனை நீக்கப்படும். மீண்டும் தங்களுடைய மோசடி புத்தியை தான் அவர்கள் காட்டுவார்கள். குர்ஆன் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலகட்டத்திலேயும் இவர்களின் பண்பு இதுதான். இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் பலஸ்தீனை தனி நாடாக, சுதந்திர நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னதற்கு பிறகும் கூட பலஸ்தீன் என்ற நாடு அமையக்கூடாது என்கிற என்பதிலே பிடிவாதமாக இருக்கிறது இன்றைய இஸ்ரேல். எந்த காலத்திலேயே நாங்கள் அமைதிக்கு வழிவகுக்க மாட்டோம் என்கிற அந்த நிலையிலே அவர்கள் பிடிவாதமாக இருப்பது என்பதை நாம் பார்க்கிறோம்.
சமீபத்திலே ஒரு வயதான மூதாட்டி, நூறு வயதை கடந்த ஒரு மூதாட்டி பேட்டி அளிக்கிற போது சொல்லுகிறார்கள், இந்த மோசடியாளர்களுடைய மோசடிகளை நான் நீண்ட காலங்களாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த மூதாட்டி சொல்லுகிறது, முதன் முதலாக பலஸ்தீனிய மக்களுக்கு இவர்கள் என்றைக்கு அவர்களுக்கு எதிராக களமிறங்கினார்களோ அந்த முதல் நிகழ்ச்சி முதற்கொண்டு நான் கவனித்து வருகிறேன். இதுவரைக்கும் ஏராளமான போர்களை நான் பலஸ்தீனிய மண்ணுக்குள்ளே பார்த்து விட்டேன் என்று சொல்லுகிறது அந்த மூதாட்டி. இஸ்ரேலை விட எனக்கு வயது அதிகம் என்று சொல்லுகிறது அந்த மூதாட்டி. இஸ்ரேலுடைய வயதை விட நான் வயது மூத்தவள். இந்த இஸ்ரேல் செய்கிற எல்லா அக்கிரமங்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ்விடத்திலே முறையான நியாயம் எங்களுக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லுகிற அந்த மூதாட்டி, இன்னமும் நாங்கள் வீடற்றவர்களாக இருந்த போதும் கூட அல்லாஹின் மீது நம்பிக்கை இழக்காமல் இருக்கிறோம் என்பதை உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மூதாட்டியினுடைய கையிலே ஒரு நடப்பதற்காக வேண்டி ஒரு சின்ன சேர் வச்சிருக்காங்க அம்மா, இரும்பினால் ஆன சேர். நீண்ட காலங்களாக அந்த அம்மா சொல்றது, நீண்ட காலங்களாக இந்த சேரை வச்சு தான் என்னுடைய சொந்த வீட்டிலிருந்து நான் அகதியாக வெளியே போனேன். இந்த சேரை தான் நான் பயன்படுத்தினேன். இந்த இரும்பு சேரை வைத்துத்தான் நான் வடக்கு கசாவிற்கு வந்தேன், ரஃபாவிற்கு சென்றேன், தெற்கு கசாவிற்கு வந்தேன், வெஸ்ட் பேங்கிற்கு சென்றேன் என்றெல்லாம் இஸ்ரேல் எங்களை துரத்துகிற பொழுதெல்லாம் இந்த சேரை சுமந்து கொண்டு தான் நான் என்ன செய்திருக்கிறேன், என் உயிரை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அந்த மூதாட்டி சொல்லுகிறது. கையில ஒரு சாவி கொத்து வச்சிருக்க அந்த மூதாட்டி. இது என்னன்னு கேட்கும்போது சொல்றாங்க, முதன் முதலாக இஸ்ரேலியர்கள் எங்களுக்கு மோசடி செய்து எங்களை வீட்டை விட்டும் துரத்துகிற போது அந்த வீட்டை பூட்டிக் கொண்டு என்றைக்காவது ஒரு நாள் மீண்டும் இந்த வீட்டிற்குள் சுதந்திரத்தோடு நாம் நுழைவோம் என்கிற நம்பிக்கையில் நான் எடுத்துக்கொண்டு வந்த சாவி என்று சொல்லுகிற அந்த மூதாட்டியினுடைய வார்த்தை, உலகமே எங்களை கைவிட்டாலும் கூட அல்லாஹ் எங்களை கைவிட்டு விட மாட்டான் என்கிற அந்த ஈமானிய உறுதி அந்த மூதாட்டி இடத்திலே இருப்பதை பார்க்கிறோம். இத்தனைக்கும் ஒரு நூறு வயதை தாண்டிய மூதாட்டி. அந்த மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த பிரச்சனை அங்கே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு எல்லா பிரச்சனைகளும் அங்கே இருக்கிறது. கரண்ட் கிடையாது, முறையான தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை. ஏற்கனவே நாம் நினைவுபடுத்தி இருந்தோம். பல பேர் மாறி மாறி தங்களுடைய சக்கராத்துகளை பார்த்துவிட்டு உயிரை விடக்கூடிய நிலை. உயிரோடு தைக்கிறார்கள், உயிரோடு குழந்தை பிரசவம் வயிற்றை கிழித்து எந்த விதமான மயக்க மருந்தும் கொடுக்கப்படாமல் எடுக்கப்படுகிறார்கள். சிகிச்சைகள் அனைத்தும் கூடாரத்திற்குள்ளே நடக்கிறது.
அங்கிருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகிறார்கள், பெரும்பாலானவர்கள் வெளியே போகிற அந்த இரத்தத்தை தடுத்து நிறுத்துவதற்குண்டான மருத்துவ உபகரணங்கள் இல்லாமலேயே வஃபாத்தாகி விடுகிற சூழலில் நாங்கள் இருக்கிறோம் என்கிறார். உடல் சிதறி வஃபாத்தாகுவது என்பது வேறு. சாதாரணமாக ஒரு காயம் பட்டு விட்டால் அங்கிருந்து மளமளவென்று வரக்கூடிய அந்த இரத்தத்தை தடுத்து நிறுத்துவதற்கான உபகரணம் இருந்தால் கூட அவர் பிழைத்துக் கொள்வார். ஆனால் அந்த மருந்துகள் கூட எங்களிடத்தில் இல்லாத சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய துயரமான ஒரு சூழலில் நாம் அவர்களுக்காக வேண்டி குனூத்தே நாசிலா ஓதிக்கொண்டிருக்கிறோம். தமிழகம் எங்கும் பல இடங்களில், இந்தியா முழுக்க இன்னமும் பல பள்ளிவாசல்களில் தொடர்ந்து குனூத்தே நாசிலா ஓதப்படுகிறது இவர்களுக்கு எதிராக. குனூத்தே நாசிலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு அதை அறிமுகப்படுத்தி தந்ததும் அதற்கு பின்னணியிலேயும் இந்த யூதர்களுடைய ஒரு மோசடியின் காரணத்தினால்தான். அங்கேயும் இவர்கள் தான் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பத்து சஹாபாக்களை மார்க்கத்தை சொல்வதற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்கள். ரஜீல் என்கிற இடத்திற்கு வருகிற போது அந்த பத்து சஹாபாக்களுக்கு எதிராக அங்கிருந்த மக்களை தூண்டிவிட்டு யூதர்கள் அந்த பத்து சஹாபாக்களையும் கொலை செய்து முடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. நாயகத்தினுடைய அந்த கவலையின் வடுக்கள் ஆறுவதற்கு முன்னாலேயே பிஹ்ரே மவுனா என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாவது ஒரு சம்பவம் நடைபெற்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, நஜ்து தேசத்திலே எங்களுடைய மக்கள் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக சில சஹாபாக்களை எங்களோடு நீங்கள் அனுப்பினால் மார்க்கத்தை அவர்கள் எடுத்துச் சொல்வதற்கும் மார்க்கத்தை நாங்கள் விளங்கிக் கொள்வதற்கும் எங்களுக்கு அது பொருத்தமாக அமையும் என்று பெருமானாரிடத்திலே கெஞ்சி கூத்தாடி எழுபது சஹாபாக்களை அந்த யூதர்களின் தலைவன் வாங்கி கொண்டு போனான். அந்த எழுபது சஹாபாக்களும் சாதாரணமான சஹாபாக்கள் அல்ல. வரலாற்றிலே எழுதுகிறார்கள், எல்லோருமே காரிகள், குர்ராக்கள், குர்ஆனை நன்கு ஓதத் தெரிந்த கற்றறிந்த பெரும் பெரும் மார்க்க அறிஞர்கள் அந்த எழுபது சஹாபாக்களும். சஹாபாக்களை அழைத்து அழைத்துக் கொண்டு போகிற வழியில் பிஹ்ரே மவுனா என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் அந்த சஹாபாக்கள் ஒரு அறுபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள், அம்பெய்து கொல்லப்படுகிறார்கள். இவர்களுடைய பயணம் இங்கிருந்து புறப்பட்டு போகிற போது, நாங்கள் முஸ்லிம்களோடு சஹாபாக்களோடு புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் ஒரு நூறு அம்பெய்தக்கூடிய அம்பெய்துவதில் திறமை பெற்ற வீரர்களை அழைத்து கொண்டு இன்ன இடத்திற்கு வந்து சேர்ந்து விடுங்கள் என்று முன்பே திட்டமிட்டு அவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு பீரே மஊனா என்கிற இடத்தில் முஸ்லிம்களும் அந்த எதிரிகளும் சந்திக்கிறார்கள். பெரிய மோசடி அங்கே அரங்கேற்றப்படுகிறது. நீங்கள் வாக்குறுதி மீறுகிறீர்கள் என்று சஹாபாக்கள் எத்தனையோ முறை எடுத்துச் சொல்லியும் கூட படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு நாலு சஹாபி அங்கிருந்த மலைப்பகுதியிலே ஏறி நின்று கொண்டார்கள். அந்த நான்கு சஹாபாக்களிலேயும் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல இன்னொரு சஹாபி, மொத்தம் நான்கு பேர். அறுபத்தி ஆறு நபர்களை படுகொலை செய்துவிட்டு யூதர்கள் இந்த நாலு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க நாலு பேரும் கீழே இறங்கி வாங்க, உங்களை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், உங்களுடைய உயிருக்கு நாங்கள் பாதுகாப்பு அளிக்கிறோம், உங்களுடைய உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம், அதனால நீங்க இறங்கி வாங்கன்னு சொல்லி அந்த நாலு சஹாபாக்களையும் கீழே அழைத்தார்கள். இவர்களால் மேலே ஏற முடியாது. காரணம், அங்கிருந்த இரண்டு சஹாபாக்கள் அம்பு எய்வதிலே மிகவும் திறமையானவர்கள். அவர்கள் குறிவைத்தால் அது தப்பாது என்கிற அளவிற்குண்டான சஹாபாக்கள். அவரிடத்திலே வில் இருந்தது, அம்பிருந்த காரணத்தினால் கீழே இருந்த காபிர்கள், யூதர்கள் மேலே செல்வதற்கு பயந்தார்கள். ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எந்த காலத்திலேயும் உங்களுடைய வார்த்தைகளை நம்பி நாங்கள் இறங்கி வர மாட்டோம். எங்களுடைய தோழர்களை எல்லாம் நீங்கள் படுகொலை செய்து விட்டீர்கள், நம்பி வந்த உங்களை கழுத்தறுத்து விட்டீர்கள், ஒரு காலமும் உங்களை நாங்கள் நம்ப மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்களிடத்தில் நாங்கள் இறங்கி வர மாட்டோம், வாய்ப்பிருந்தால் நாங்கள் எங்களுடைய உயிரை நாங்கள் மாய்த்து ஷஹீதாகிக் கொள்வோமே ஒழிய ஒருபோதும் நாங்கள் உங்களிடத்தில் வரமாட்டோம் என்று கடுமையான முறையிலே சபதம் பேசினார்கள் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு. தங்களிடத்தில் இருந்த அம்புகளை கொண்டு அவர்கள் மீது எறிந்தார்கள். இறுதியிலே ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களை குறிபார்த்து அடித்தார்கள். ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலேயே ஷஹீதானார்கள். ஏற்கனவே அந்த யூதர்களுக்கு ஒரு விலை பேசப்பட்டிருந்தது. ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு முன்னால் நடந்த ஒரு போர்க்களத்தில் மக்காவினுடைய முக்கியமான ஒரு தலையை ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர்க்களத்திலே படுகொலை செய்தார்கள். அதற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்து அவர்களுடைய மண்டை ஓட்டை கொண்டு வரக்கூடியவர்களுக்கு இத்தனை ஒட்டகங்கள், நூறு ஒட்டகங்கள் என்றெல்லாம் பெரிய சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த செய்தி ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் தெரியும். ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனால் தான் சொல்லிவிட்டார்கள், நான் ஒரு காலமும் உங்களை நம்ப மாட்டேன்.
ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுகொலை செய்ததற்கு பின்னால் அவர்கள் தங்களுடைய உயிர் பிரிகிற கடைசி நேரத்தில் ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள். ரப்பே, என்னுடைய மண்டை ஓட்டில் மது அருந்துவேன் என்று உன்னுடைய எதிரி சபதம் எடுத்திருக்கிறான். நான் உன்னை கொண்டு ஈமான் கொண்டவன், நான் உன்னுடைய அடியான், இத்தனை நாட்கள் உனக்கு நான் சஜிதா செய்திருக்கிறேன். ரப்பே, என்னுடைய உடலை இவர்களுடைய கையில் கிடைத்து விடாமல் நீ பாதுகாத்துக் கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அந்த துஆவையும் அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். அவர்களுடைய உடல் மலையின் மீதே இருந்தது. பிறகு மீதம் இருந்த மூன்று சஹாபாக்களையும் யூதர்கள் அழைத்தார்கள், கீழே இறங்கி வாருங்கள், இவரிடத்தில் இருந்த எல்லா அம்புகளும் தீர்ந்து விட்டது. பரவாயில்லை, நீங்கள் எங்களை அடித்தீர்கள், இருந்தாலும் உங்களுடைய உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம், நீங்கள் கீழே இறங்கி வாருங்கள். அந்த சஹாபாக்கள் மஷ்வரா செய்தார்கள். வேறு வழி இல்லை அவர்களுக்கு. சரி, இறங்கி செல்வோம் என்று அவர்களுடைய பேச்சை நம்பி இறங்கி போன ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு சஹாபி, மூன்று பேரும் கீழே இறங்கி போனார்கள். அந்த பெயர் தெரியாத அந்த சஹாபி கீழே இறங்கியவுடன் ஒருவன் வில்லுடைய அந்த வாரை எடுத்து அந்த சஹாபியினுடைய கைகளையும் கால்களையும் கட்டி கழுத்தை இறுக்கி அந்த சஹாபியை படுகொலை செய்தான். செய்த உடனேயே ஹஸரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இது முதல் மோசடி. உங்களுடைய வார்த்தையை நம்பி கீழே இறங்கி வந்த எங்களுக்கு நீங்கள் செய்கிற முதல் மோசடி. பிறகு அந்த இரண்டு நபர்களையும் மக்காவிற்கு கொண்டு போனார்கள். காரணம், அவர்களுக்கும் அங்கே சில விலைகள் பேசப்பட்டிருந்தது. ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி உஹதினுடைய போர்க்களத்தில் உமையா என்பவரை படுகொலை செய்தார். எதிரிகளில் வீழ்த்தினார் உமையா என்பவரை. அவருடைய மகன் சஃப்வான், எனக்கு இந்த ஸைத் இப்னு தஸ்னா வேண்டும், எவ்வளவு வேண்டுமானாலும் நான் விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லியிருந்த காரணத்தினால் ஸைத் இப்னு தஸ்னா அவருக்கு விற்கப்படுகிறார். அவருடைய கைக்கு மாறிய உடனேயே உடனடியாக ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். பிறகு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வீட்டிலே சிறைபிடிக்கப்படுகிறார்கள். நமக்கு அந்த வரலாறு தெரியும். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வீட்டினுடைய சிறையில் வைக்கப்படுகிறார்கள். பல நாட்கள் அங்கே சிறையில் இருந்தார்கள். அந்த வீட்டிலே இருந்த ஒரு குழந்தை, நாளைக்கு ஹஸரத் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மரண தண்டனை. தங்களை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு சவர கத்தி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, முடிவெட்டிக் கொள்வதற்காக. அதை வாங்கி கொண்ட ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திடீரென அந்த வீட்டினுடைய குழந்தை ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறையின் அந்த கதவுக்கு அருகாமையிலே வந்து நிற்கிறது. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென அங்கே வந்த அந்த குடும்பம் பயந்து போய்விட்டார்கள். ஹுபைபினுடைய கையில் கத்தி இருக்கிறது, குழந்தையும் இருக்கிறது. இதை பார்த்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த குழந்தையை நான் கொன்று விடுவேன் என்றுதானே நீங்கள் நினைக்கிறீர்கள், ஒரு காலமும் நான் அப்படி செய்ய மாட்டேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அப்படி கற்றுத்தரவும் இல்லை.
அந்த குழந்தையை அப்படியே விட்டு விட்டார்கள். மறுநாள் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூக்கு மரத்திலே ஏற்றப்பட்டார்கள். அங்குதான் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்கப்பட்ட உலக பிரசித்தி பெற்ற அந்த நிகழ்வு. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு கழுமரத்திலே ஏற்றப்படுவதற்கு முன்னால் ஒரு ரெண்டு ரக்காத்து எனக்கு தொழுகிறதுக்கு அனுமதி கிடைக்குமான்னு கேட்டார். அனுமதி கொடுக்கப்பட்டது. மக்காவாசிகள் அனுமதி கொடுத்தார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு ரக்காத்து தொழுதாங்க. வஃபாத்திற்கு முன்னால் ரெண்டு ரக்காத்து தொழுதாங்க. தொழுகிற சமயத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு தொழுது முடிச்சிட்டு சொல்லுவாங்க, அவசர அவசரமா தொழுது முடிப்பாங்க. தொழுது விட்டு சொல்லுவார்கள், உயிருக்கு பயந்து இவர் தொழுகையை நீட்டிக் கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்கிற பயம் மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் நான் இன்னமும் கொஞ்சம் கூடுதலாக ஓதி தொழுதிருப்பேன். ஆனால் என் தொழுகை நீண்டு விடுகிற போது நான் உயிருக்கு பயந்து விட்டேன் என்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டு விடுமோ என்று நான் பயந்தேன் என்று சொல்லி ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கழுமரத்தில் ஏற்றி நிறுத்தப்பட்டார்கள். உலகத்தினுடைய வரலாற்றில் மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு முன்னால், ஷஹீதாக்கப்படுவதற்கு முன்னால், கொல்லப்படுவதற்கு முன்னால் இரண்டு ரக்அத்து தொழுது கொள்வது சுன்னத்து என்கிற அந்த நிலை ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாகத்தான் இந்த உம்மத்திற்கு கிடைத்தது. கொல்லப்படுறோன்னு முடிவு செய்யப்பட்டு விட்டால் ரெண்டு ரக்காத்து தொழுகிறது முஸ்தஹப், சுன்னத்து. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு கழுமரத்தில் ஏற்றி நிறுத்தப்பட்டு அப்பொழுதுதான் கேட்கப்பட்டார்கள், ஹுபைபே, இந்த இடத்தில் உன்னை விடுவித்து விட்டு நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க உன்னை விட்டுவிட்டு இந்த இடத்தில் முஹம்மது அவர்களை நிறுத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு சந்தோஷம்தானே என்று கேட்டார்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், நாயகத்தினுடைய பாதத்தில் ஒரு முள் குத்துவதை கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், விரும்ப மாட்டேன் என்கிற ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தை அங்கிருந்து பெருமானாரிடத்தில் அல்லாஹ்விடத்தில் பேசினார்கள். யா அல்லாஹ், என்னுடைய சலாத்தை பெருமானாருக்கு எத்தி வைத்து விடுவாயாக, சலாத்து வசலாம் அலைக யா ரசூலுல்லாஹ் என்கிற அவருடைய கடைசி வார்த்தையோடு மக்காவாசிகள் அவர்களை கொலை செய்தார்கள். அவர்களுடைய உடலில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஈட்டியினுடைய காயங்கள் இருந்தது என்பது வரலாறு. மறுபுறத்தில் சஹாபாக்களோடு மதீனாவில் பேசிக் கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென வானத்தை பார்த்து அலைக்கும் சலாம் யா ஹுபைப் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் பயந்த, நாயகமே என்னாகிவிட்டது என்று கேட்டபோது உங்களுடைய சகோதரர் ஹுபைபும் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். ஹஸரத் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மலையிலே ஒரு பெரும் கொண்ட படை அந்த சன்மானத்தை பெறுவதற்காக வேண்டி அவருடைய மண்டை ஓட்டை எப்படியாவது கொண்டு போய் மக்காவிடத்திலே சேர்த்து விட வேண்டும் என்பதற்கு முயற்சி செய்து மேலே ஏறினார்கள். கடுமையான மழை, ரப்பினுடைய புறத்திலிருந்து குளவிகளை போன்ற பெரும் பெரும் பூச்சிகள் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உடலை சுற்றி கொண்டது. மலையிலே மலையிலிருந்து அந்த உடல் எங்கேயோ அடித்து செல்லப்பட்டது. ஆனால் அந்த உடல் எங்கு போய் சேர்ந்தது என்பது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு சொல்லுவார்கள், அல்லாஹ் புகழுக்குரியவன், அவன் ஒரு ஈமான்தாரியை உயிரோடு இருக்கும் பொழுதும் பாதுகாக்கிறான், மரணத்திற்கு பின்னாலேயும் அவனை பாதுகாக்கிறான் என்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தை, உலகத்தில் முஃமினாக வாழுகிற எந்த நபரும் அல்லாஹ் அவர்களுக்கு நிச்சயம் ஒரு வெற்றியை தருவான், அவர்களை மரணத்திற்கு பின்னாலேயும் பாதுகாப்பான் என்பதற்கான ஒரு ஆறுதல் வார்த்தை. இந்த நிகழ்விற்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதம் ஃபஜ்ருடைய தொழுகையில குனூத்தே நாசிலா ஓதினார்கள். குனூத்தே நாசிலா என்பது முஸ்லிம் சமூகத்திற்கு பெரும் துயரங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள், எதிரிகளிடமிருந்த ஆபத்துகள் நேருகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லித்தந்த வழிமுறை குனூத்தே நாசிலா. ஒரு மாதம் ஃபஜ்ருடைய தொழுகையிலே ராயலு கோத்திரத்தாரை, ரகவான் கோத்திரத்தாரை, இப்படி ஒரு நான்கு உசையா கோத்திரத்தார், நான்கு கோத்திரத்தார்களை, குலத்தவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகையிலே அவர்களை பெயர் சொல்லி அவர்களுக்கு எதிராக பத்வா செய்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அதற்கான அனுமதியை பெருமானாருக்கு வழங்கி இருந்தான் என்பதை ஹதீஸினுடைய வரலாறுகளுடைய கிதாபுகளிலே பார்க்கிறோம். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, இன்றைக்கு அந்த அடிப்படையில் தான் இந்த யூதர்களுடைய, இந்த பயங்கரவாதிகளுடைய பெரும் கொண்ட மோசடி ஒரு சமூகத்திற்கு தொடர்ந்து அது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு எவ்விதமான மனிதாபிமான உதவிகளும் இல்லாத இந்த சமயத்தில் அந்த சகோதரர்களுக்கு ஆதரவாகவும் இந்த இஸ்ரேலிய பயங்கரத்திற்கு எதிராகவும் நாம் துஆ செய்ய வேண்டிய கடமை நம் எல்லோருக்கும் உண்டு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், ஒரு முஃமினுக்கு ஏற்படுகிற ஒரு காரியத்தை, ஒரு சிரமத்தை பற்றி கண்டுகொள்ளாதவன் அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எல்லாம் நாயகத்தை சார்ந்தவர்கள், பெருமானாரை சார்ந்தவர்கள். அந்த சமூக மக்களை பற்றி அதிகம் கவலைப்படுவதற்கு அதிகம் தகுதியுள்ளவர்களும் கடமையுள்ளவர்களும் நான் என்கிற நாம் என்கிற அடிப்படையினால் குனூத்தே நாசிலா தொடர்ந்து எல்லா பள்ளிகளிலேயும் இந்த ரபீஉல் அவ்வ ஆஹிருடைய இந்த மாதத்தில் ஒரு மாதம் ஓதுவதற்கு துவங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொழுகையிலே எந்த பள்ளிவாசல்களில் தொழுத போதிலும் கூட தனியாக தொழும் பட்சத்திலேயும் நீங்கள் குனூத்திய நாசிலாவை மக்களுக்காக வேண்டி நீங்கள் ஓத வேண்டும். அவர்களுக்காக வேண்டி ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். ரப்பு சுப்ஹானஹு தஆலா விரைவில் அந்த மக்களுக்கு வெற்றியை தந்தருள்வானாக. அந்த மக்களுடைய எல்லா துயரங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா துடை தெரிவானாக. அந்த மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை அல்லாஹ் நசீபாக்கி ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் மக்தஸை மையமாக கொண்டு ஒரு சுதந்திரமான பலஸ்தீனிய நாடு அமைவதற்குண்டான எல்லா சூழல்களையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.